பூமியிலே மாண்டு விட்டேன். ஆனால் என் தம்பிமார்களால் விளங்கக்கூடிய பஞ்ச பாண்டவர்களோடு நீ ஆதரவு கேட்டு நின்றாயானால் அண்ணி என்று பார்க்க மாட்டார்கள் அம்மா. உன்னை பெற்ற தாய் போல் வைத்து பாராட்டுவார்கள், சீராட்டுவார்கள், உனக்கு புகந்த கொடி போடுவார்கள் அம்மா. அண்ணன் மனைவி அழைத்து விட்டு வந்தால் என்று அவசியமாக பேச மாட்டார்கள். ஆகையால் பஞ்ச பாண்டவரோடு சென்று நீ காலத்தை கழித்து விடு. நான் போர்க்களம் போகிறேன். வேண்டாம். போக வேண்டாம் என்று பலமுறை எடுத்து சொன்னேன். இன்று பொல்லாத சொற்பனம் கண்டேன். தாம்பூலம் தரும் போது தவறு கொடுத்து விட்டேன் நாதா. கழுக்கு எட்டவில்லை, தவறு விட்டது நாதா. குங்குமத்தை கலைக்கவா, கூந்தலனை மிதிக்கவா, மஞ்சளனை மறைக்கவா, மாங்கலத்தை நாதா, ஐயோ நாதா நாதா. குங்குமத்தை கலைக்கவா, கூந்தலை இழுக்கவா, மஞ்சளனை மறைக்கவா, மாங்கலத்தை இழுக்கவா.
ஆ வாத்தியார் ஊரு
வாஜர்
அவரு அவர் ஒண்ணு ஒண்ணு கொடுத்தா நம்ம இதுக்கப்புறம் போட்டோ எடுக்கவே வர மாட்டாரு.
போட்டோ போட்டோ வரையா திருப்பினாங்க. போட்டோ வரையா தேவைப்படுறா
ஏன் ஏத்தா தெரியுமா? ஏன் ஏத்தா தெரியுமா?
போடுகிறேன்.
முன்ன பின்ன பூச்சினா மாட்டுதான்
யாரு கூட்டடா?
யாருன்னா இருந்தாலும். ஐயோ அங்கேயா குளம் சந்திர குளம் நீ
எங்கப்பா சந்தில இல்லடா, பொந்துல.
பொந்துல உனக்கு தானே
என் மவன சந்திரர் குலம்.
ஓ சந்திரர் குலம்.
சந்திர குலத்தில் சுந்தரம் போன்று பிறந்தவர்கள் எத்தனை பேர்?
ஆமா. யார் யாரு? எத்தனை பேர்?
மூன்று நபர்கள் பிறந்தார்கள்.
மூன்று பேர்.
மூவேந்தர்களே தலை திறந்த மன்னன் எமது பெரிய தந்தை திருதராஷ்டிர மகாராஜா.
ஆமா. யாரு? ஆமா. முதலில் பிறந்தவர் திருராஜ மகாராஜா.
இரண்டாவது பிறந்தவர் பாண்டபுத்திர மகாராஜா.
இரண்டாவது பிறந்தவர் ஓ பாண்டுபுத்திர மகாராஜா.
மூன்றாவது பிறந்தவர் விதுராழ்வார் பிறந்தார்.
மூன்றாவது ஓ விதுர மகாராஜர்.
அந்த மூணு பேர் பேர் சொல்லு.
ஆ திருடா திருடா திருடா
ஆ? ஆ? அடடே. வரலன்னா எப்படிடா
வரலன்னா அப்படிதான்.
பணம் சும்மாவா?
பணையா சும்மா வரப்போகுது.
ஆ சும்மாவா?
ஆ
பணம் தந்தை யார் தெரியுமா?
உங்க அப்பா யாருங்க?
பாண்டபுத்திர மகாராஜா.
ஆண்டு மகாராஜன்.
பாண்டபுத்திர மகாராஜாவிற்கும் குந்தமாதேவிற்கும் பிள்ளைகள் எத்தனை பேர் பிறந்தார்கள்?
மகாராஜாவுக்கும் ஆமா எத்தனை பேரு?
பஞ்சம் என்றால் ஒன்பது இல்லடா, பன்னெண்டு.
அஞ்சு மணி ஒன்பது.
காலை ஒன்பதா?
மாட்டாங்கன்னா ஒண்ணு இல்ல.
யாரு ஒன்பது?
மாட்டாங்கன்னா
டேய் ஏய்டா டேய், ஐந்து நபர்கள் நடுவுல வந்தாரா
நடு பிறந்தவன் என்னதுடா? நடுவுல இல்ல, நாத்தங்கால நடுவுல சொன்னேன். நடுவுடா நடு.
ஐயா?
பாரு, அந்த கேள்வி வாய் தந்த என் அம்மாவோட தூக்கிடுவோம் உன்னை. போயுது வடியில் வரை என் ராஜ்யம் ஒரு ஆள் வாய். ஹே
பாட்டி கம்முன்னு போ, வந்து கலந்த கை வச்சு பாரு, நான் அப்புறம் ஊர் மேல கேஸ் வந்துடும்.
ஆனா சாத்தா ஆனா பாய் அவங்க பேசுனா
அவன் கைங்க.
டேய், பஞ்ச பாண்டவர்களில் நடு பிறந்தவன் அடியாவிராமதயம் பார்த்தன் பல்புரன் அனந்தன் கிரட்டனன் சுமேதவான் பின்மதன் சமத்தன் சாரதி சகலரை வேடி
ஆமா நடுப்பிறந்த ஏய் ஏய் அதான் ஏய் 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 அதான் ஏய் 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 யார கேவலம் கேவலம் விட்டு போறேன். போய் பார்க்குறேன்.
பற்குணன் தனந்தகன் கிரட்டினன் சுமேதவான் பின்மதன் சமத்தன் சாரதி பிரகண்ணனை வேடி கிரடி அடிவிராமதயம் அத்தனை பேர் வா.
ஏய் கிரீட்டர் ஏய் விஜயன் அமர்த்தன் பாரதி ஏய் ஏய்
போராளும் துரியன் முன்னே அத்தைய பேசுவேன்.
சரி சரி நன்றாக சொன்னாய். சபா
சரி சரி நன்றா சொன்னா.
ஆ,
இருட்டுல கூட நல்லா காரியம்.
வார்த்தை பேசுறது
ஏய் கர்ணா, உன்னை கொன்னு போடுவேன்.
ஐயா, இந்த பக்கம் என்னதா? ஆமா ஆமா, கொண்டு விடுவாரு.
டேய், நான் குத்து போடுவேன்.
யாரு?
என்னடா?
இந்த அரவ கொடியாரு, திருமண கொடியாரு.
ஆ, மாமா மாமா, அப்படி போய் அதான் சொல்லாது. ஆ, கொத்து மணி இருக்கணும் சொல்லு.
நம்ம ஓடியா? ஓ, நீ இந்த பக்கம் வாயா.
இது எங்க தூரம் ஓட்டியாண்டாங்க? இந்த பக்கம் வரவே இல்லை.
அந்த பக்கம் அந்த பக்கம் போய்
அங்க ஆத்துல இருந்து குத்திட்டு வந்துட்டாங்க.
இந்த முரசு கொடியாரு.
சமயத்தில் எங்கள் தர்மர் அண்ணாமுகம் போல் தோன்றுகிறது.
ஆகையால்
அந்த தர்மரை அண்ணன் பார்க்காவிட்டால் கர்ணனை நான் கொல்ல மாட்டேன்.
உன்னுடைய தமையனோ பாடிகூடாரத்தில் இருக்கிறான். வந்திருக்க கூடியவன் உன் தமையன் கர்ணன் என்றியா?
மாமா, நான் நம்ப மாட்டேன்.
தருமன் பாடிகூடாரத்தில் குந்தியின் மகளே இவன் கர்ணன். நீ மகனே வந்திருக்கிறான் கர்ணையா?
யாருடைய மைதான்? மாமா, உங்கள் வார்த்தையை நம்ப முடிய விடாது. திருப்புங்கள் பாடி குடாரம்.
சரி வா.
அண்ணா,
இப்போதுதான் இந்த வளத்துக்கு சென்றாய், அதற்குள் கண்ணனை கொண்டு விட்டு அது சீக்கிரமா வந்து விட்டாயா?
ஆமா,
நமக்குதானே.
இல்லை.
என்ன ஆயிற்று மாமா? என்ன நடந்தது? தம்பியாக அவன் இவ்வளவு அவசரமாக வந்து விட்டானே.
மைத்துனா, உன்னுடைய தம்பி அர்ஜுனன் கர்ணனை பார்த்து பயந்து வந்துட்டாயா?
தம்பி கர்ணனை பார்த்து பயந்து விட்டாயா?
அண்ணா, ஆமாம் அண்ணா.
அர்ஜுனா,
கர்ணனை பார்க்கின்ற சமயத்தில் உங்களுடைய திருவின்பம் போல் இருந்தது.
ஆகையால்
அதனால் பயந்து நான் வந்துவிட்டேன். மாமாவின் வார்த்தையை கேட்டு நம்முடைய மைந்தர்கள் அனைவரும் ஆண்டிருக்கிறார்கள்.
அதனால் எப்போது திரும்பி வந்தாயோ அர்ஜுனா, நீ கட்டாய், உன் காண்டிபம் கட்டது, இது எதற்கு வேஸ்ட்?
திரும்பி வந்து விட்டேன் அண்ணா. என்ன? ஆமாம் அண்ணா, ஆமா மாமா.
வந்த இடத்திலே உன்னுடைய தமையன் தருமன் மீது பானப்பிரயோகம் செய்திய.
மாமா, என்னை இகழ்ந்தது மட்டுமல்லாமல்